பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரையில் மக்கள் தேசம் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மக்கள் தொகை உயர்வு அடிப்படையில் பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீட்டை 18% 25% உயர்த்தி கொடுக்க வேண்டும். அதில் 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மொத்தமுள்ள பட்டியலின மக்கள் தொகையில் 62% உள்ள பறையர் பேரின மக்களுக்கு விகிதாச்சார அடிப்படையில் 18% இடஒதுக்கீட்டினை உள் ஒதுக்கீடாக வழங்கிடவும், லண்டன் வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்டு வரும் சுதந்திர போராட்ட வீரருமான திவான் பகதூர் இரட்டைமலை ஸ்ரீனிவாசனார் அவர்களின் திருவுருவ படத்தை தமிழக சட்டமன்றத்தில் நிறுவப்பட வேண்டும். மதுரையில் பல்வேறு இடங்களில் எங்கள் இன மக்களுக்கு அடிப்படை வசதி உள்ளிட்ட இலவச பட்டா வழங்க வேண்டும் உள்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் தேசம் கட்சி சார்பில் மதுரையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்தனர். அதன்படி மக்கள் தேசம் கட்சி சார்பில் அதன் செயல் தலைவர் ஆசை தம்பி அவர்கள் தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மதுரை, திண்டுக்கல், தேனி, ramanathapurm ஆகிய மாவட்டத்தைச் சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.
கேட்கிறதா? கேட்கிறதா? எங்கள் குரல் கேட்கிறதா? கேட்கிறதா? கேட்கிறதா?
ஜெய்பீம். தமிழகத்திலே 2011 கணக்கெடுப்புப்படி பட்டியலின மக்கள் 25% மேல் வாழ்கின்றார்கள் என்று அரசு கணக்கெடுப்பு எடுத்துள்ளது. அதில் பறையர் இன மக்கள் 62 விழுக்காடு இருக்கின்றார்கள் என்று அரசு கணக்கெடுப்பு எடுத்துள்ளது. அதன்படி மக்கள் தேசம் பறையர் பேரவை தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றது. எங்களுடைய இடஒதுக்கீட்டை 25% உயர்த்தி பறையர் இன மக்களுக்கு 18% உள் இடஒதுக்கீடு வேண்டும் என்றும், தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய திருவுருவப்படத்தை சட்டசபையில் வைக்க வேண்டும் என்றும் மக்கள் தேச கட்சி போராட்டம் தொடர்ந்து போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. மதுரை மாநகரத்தை பொறுத்தவரை மிகவும் வெட்கக்கேடாக இருக்கின்றது. Ellis Nagar, Gandhiji colony, SS colony, Bharathi Nagar, Vaikkalkarai போன்ற பகுதிகளில் இன்றும் அடிப்படை வசதிகளான குடிநீர் தட்டுப்பாடு, மின்சார வசதி, நாங்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பட்டா கேட்டு போராடக்கூடிய ஒரு அவல நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதனை அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு குடிநீர், மின்சாரம், பட்டா வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்க தவறினால் எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டமாக இருக்கும் என்று வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜெய்பீம்.